நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஓம் அகோரேभ्यो ठगोरेभ्यो घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो நமஸ்தேஸ்து ருத்ரரூபேभ्यः. சிவா திருச்சிற்றம்பலம். யாவர்க்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவர்க்கொரு வாயுரை, யாவருக்குமாம் பிறர் யாவருக்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. சிவா திருச்சிற்றம்பலம். எனது குருநாதருக்கும் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கும் பெரியோர்களுக்கும் என் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பின் பெயர் திரு கைலாய பதிகத்தின் பொருள். இப்பதிகத்தை பாடியவர் திரு சுந்தரர். இப்பொழுது பாடலை காண்போம். தான் என்னை முன் படைத்தான் அதென்று தன் பொன்னடிக்கே நானன பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து வானனை வந்ததற்குள்ள மதயானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இப்பொழுது இப்பாடலின் பொருளை காண்போம். தானே முன்பு என்னை நில உலகில் தோற்றுவித்து அருளினான். தோற்றுவித்த அத்திரு குறிப்பினை உணர்ந்து அவனது பொன்போல் பொன்போல் இருக்கும் திருவடிகளுக்கு அதோ நான் எவ்வளவு பாடல்கள் செய்தேன். செய்யா தொழில் யாவும் அப்புமை நோக்கி ஒழியாது. என்னை அடியவர்களில் ஒருவனாக வைத்த நீ வானவர்கள் வந்தென்னை எதிர்கொள்ளுமாறு ஓர் யானை உயிர்தினை அளித்து எனது உடலோடு உயிரை உயர்வு பெறச் செய்தானே.
அவனது திருவருளாலே இருந்தவாறு என் அப்படின்னு இந்த இது குறிப்பிட்டுள்ளது. அடுத்ததாக இரண்டாம் ஸ்லோகத்தை காண்போம். ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒளியானை நினைத்திருந்தே வானை மதித்தமரர் வலஞ்செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்து நொடித்தான் மலை உத்தமனே. யான் கருவி கரணங்களை அறிவினால் அடக்கி அறிவே வடிவாய் உள்ள தன்னை புல்கிரித்தலாகிய ஒன்றே செய்தேன். அவ்வளவிற்கேன் திரு கைலை மலை கண் விழித்தருளாலே அம்முதல்வன் வானுலகத்தையே பெரிதாக மதித்துள்ள தேவர்கள் வந்தென்னை வலம் செய்து ஏற்றிச் செல்லுமாறு ஓர் யானை உருத்தினை எனக்கு அளித்தருளினான். அது அவன் முன்பு யானையை உரித்ததனால் நிலைத்து நிற்கும் பகைமையை அடியேனால் நிற்கச் செய்து நிற்கச் செய்து அதற்கு அருள்பண கருதியதாலே அன்றி என் மாட்டு வைத்த பேரருளாலோ அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தமானது குறிப்பிட்டுள்ளது. எனக்கு வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏதேனும் பிழை செய்திருந்தால் பெரியோர்களும் என் குருநாதரும் திருத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஹரிஹி ஓம்.